எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையிலைங்க ஒரு 6:30 மணிக்கு போல் தான் எந்திரிச்சோம். இன்றைக்கி ஸ்கூலும் லீவுங்களாச்சா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோயிலில் ஆண்டு விழா வருதுங்க. நம்ம ஊரில் எப்படின்னா ஒரு விசேஷம்னாவே சாணி வந்து வாசலுக்கு போடுறது ரொம்ப ஒரு விசேஷமாக தான் நம்ம பண்ணுவோமுங்க. சாணி கரைச்சி வச்சுட்டு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த கோபி பவுடருன்னு சொல்லுவோங்க, வாசல் வலிக்கிறதுக்குன்னே ஒரு பவுடர் இருக்குது, அதையும் போட்டு நல்லா கலக்கிட்டுங்க. கோயில் விசேஷத்துக்குங்க முன்னாடி செவரெல்லாம் வெள்ளை அடிச்சிருந்தாங்க. வெள்ளை அடித்தாவே சாணி போட்டு வலிச்சாத்தாங்க அதுக்கான அழகே சூப்பராக இருக்குங்க. நான் கோயில் வாசல் வலிச்சிட்டு வரக்குள்ளேயே ஹரி வந்து சூப்பராக ஹார்லிக்ஸ் போட்டானுங்க. வந்து சூடாக ஹார்லிக்ஸ் குடிச்சு போட்டு நம்ம வீட்டு வாசலையும் வலிச்சுட்டோங்க. நல்லா கெட்டியாக கரைச்சி சொதமாக தொளிச்சு நல்லா சீமாரில் அடிச்சுட்டோம்னா ஒரு 10-15 நாளைக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா நீட்டாகவும் இருக்குங்க வாசல் பார்க்கறக்கு. சட்னிக்கு வந்துங்க எங்கள் வீட்டுக்காரர் வந்து தேங்காய் துருவி கொடுத்தாருங்க. காலையில் டிஃபன் என்ன இட்லியும் முன்னத்த நாள் வச்ச தட்டைப்பயிறு சொரக்காய் குழம்பு தான் சூடு பண்ணி வச்சுருந்தேங்க. கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோமுங்க. இந்த மாதிரி பழைய குழம்பு முன்னத்த நாள் வச்ச பழைய குழம்பு யார் யாருக்கு சூடு பண்ணி சாப்பிட பிடிக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.